வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல முட்டை ஆம்லெட் குழம்பு தான் பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்க. ஆம்லெட் குழம்பு செய்ய தேவையான பொருள்கள்: முட்டை 4 எடுத்துருக்குறேங்க. தேங்காய் அரை முடியோட, பட்டை 1, கிராம்பு 2, சோம்பு அரை ஸ்பூனு, பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூனுமே, அப்புறம் கசகசா அரை டேபிள் ஸ்பூனு சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிறேங்க. தக்காளி 2 அரைச்சி வச்சிருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து 2 பட்டை, 2 கிராம்பு, சோம்பு 1 ஸ்பூனு, பிரியாணி இலை 1, எண்ணெய் தேவையான அளவு, கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவு எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடி பொடியா அரிஞ்சு வச்சிருக்கிறேங்க. அவ்வளவுதாங்க இந்த குழம்பு செய்ய தேவையான பொருள்கள். இப்போ நாம 4 முட்டைய உடச்சு ஊத்திக்கலாங்க. இப்போ வந்து 4 முட்டையை உடச்சு ஊத்திட்டுங்க. அதோட வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். அதோட 2 கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. ஆம்லெட்டுக்கு என்னென்ன போடுமோ அதையெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உப்பு. போட்டுங்க. இதைய நல்லா கலக்கலாங்க. நீங்க வேணும்னா இன்னும் கூட வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். ஏன்னா கிரேவிக்கு வெங்காயம் போடுறோம், அதனால இதுக்கு அளவா போட்டுக்கலாங்க. நல்லா கலக்கிட்டு இப்போ ஆம்லெட் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து முட்டை 4 உடச்சு ஊத்தி வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா கலக்கி வச்சுட்டுங்க ஆம்லெட் போடுறதுக்கு. அடுத்தது வந்து தோசைக்கல் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து தோசைக்கல் சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் தடவிட்டு ஆம்லெட் போட்டுக்கலாங்க. அடுப்பை கம்மியா வச்சுட்டு கல் சூடானோடனே ஆம்லெட் போட்டு எடுத்துக்கலாங்க. வேகட்டுங்க. வெந்த உடனே திருப்பி போட்டு சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. ரொம்ப தீ அதிகமாக வச்சோம்னா கருகிரும்.
இப்போ பாருங்க, முட்டையெல்லாம் வந்து ஆம்லெட்டா போட்டு எடுத்துட்டோம். இதுல நான் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கிறேன். நீங்க வேணுனாலும் கூட பெப்பரும் கூட ஏதாவது போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த கிரேவியில போடுறங்காட்டி இது வந்து வெறும்னா சாப்பிட்டா நல்லா இருக்காது. இதுல வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் இருந்ததுன்னா அதோட மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ரொம்ப அது இது சேர்த்துனா ரொம்ப காரமா இருக்கும். ஏன்னா கிரேவியில வந்து நம்ம மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துறோம். அதனாலதான் நான் பெப்பர் சேர்த்துல. நீங்க வேணும்னா சேர்த்திக்கலாம். இப்ப இந்த ஆம்லெட் எல்லாம் டைமண்ட் ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, ஆம்லெட் எல்லாம் நம்ம வேணுங்கிற சைஸ்ல இப்படி வெட்டி எடுத்துக்கலாம். இப்படி சும்மா அறுத்து விட்டாவே அப்படியே பிச்சோம்னா அப்படியே வந்துருங்க. இப்படி எல்லா பீஸையுமே இப்படி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து முட்டையெல்லாம் ஆம்லெட் போட்டு வச்சுட்டுங்க. அடுத்தது வந்து கிரேவி வச்சுக்கலாம். கிரேவிக்கு வந்து முதல்ல வடக்கல் வச்சுட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி விட்டு பொடியெல்லாம் போட்டு இந்த ஆம்லெட் எடுத்து போடுறேங்க. இப்போ வந்து முட்டையெல்லாம் டைமண்ட் ஷேப்ல நம்மளுக்கு வேணுங்கிற ஷேப்ல அறுத்து வச்சுட்டுங்க. அதுக்கு அடுத்தது வந்து கிரேவி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சு வடக்கல் வச்சாச்சுங்க. வடக்கல் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் சூடானோடனே 2 பட்டை, 2 கிராம்பு, சோம்பு, ஒரு பிரியாணி இலைங்க போட்டு தாளிச்சுக்கலாம். இதுக்கு கடுகெல்லாம் வேண்டாங்க, இது மட்டுமே போட்டுக்கலாம். இப்போ இது பொரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் 3 எடுத்தேன். ஒரு வெங்காயம் வந்து ஆம்லேட் போட்டேன், மீதி 2 இருக்குது, இதுல சேர்த்திக்கலாங்க. ஒரு வெடிச்சிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். ஏன்னா ஆம்லேட் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கும் போது முட்டையை உடச்சி ஊற்றுவாங்க, அது ஒரு டேஸ்டா இருக்கும். இப்படி பண்ணீங்கன்னா இந்த ஆம்லெட் எடுத்து சாப்பிடும்போது அதுல வெங்காயம் மிளகாய் எல்லாம் இருக்குங்க, கடிச்சு சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும். ஆம்லெட் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. அந்த கிரேவியோட சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பாதி அளவு வணங்கிருச்சுங்க. அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே வதங்கிருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம தக்காளி 2 அரைச்சி வச்சிருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாங்க. தக்காளி எல்லாம் பொடி பொடியா கட் பண்ணி போட்டாலும் வந்து இந்த தோலோட இருக்கு, சாப்பிட்றப்ப வாயில கடிபடுங்க. இப்படி அரைச்சு ஊத்துனீங்கன்னா கிரேவியோட அந்த ஆம்லெட்ல நல்லா ஊறி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ தக்காளி வதங்கிட்டு ஒரு நிமிஷம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி ஊற்றி நல்லா சுண்டை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம பொடிகளை சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கங்க. மல்லித்தூள், அடுத்தது மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க.
அடுப்பு கம்மியாக வச்சுட்டு இது நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு நல்லா பச்சை வாசம் போடுற அளவுக்கு ஒரு வதக்கிடுங்க. பாருங்க, இதே நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இதுல ஒரு கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடலாங்க. ஏன்னா அடி பிடிச்சிக்கு, அதனால கொஞ்சமா தண்ணி தெளிச்சு ஒரு கால் டம்ளர் ஊத்துனீங்கன்னா போதும். கொஞ்சம் பச்சை வாசமெல்லாம் போயிடும். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ஊத்துன தண்ணி எல்லாம் சுண்டிருச்சு. இப்போ பாருங்க கிரேவி எப்படி இருக்குதுன்னு. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறது ஊத்திடலாங்க. அரைச்சது ஊற்றிட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க எவ்வளோ கெட்டியா இருக்கு. இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம் வேணுங்கிற அளவு. கொதிக்கும் போது இன்னும் கெட்டியாகுங்க குழம்பு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. உப்பு போட்டு கொதிக்க விடலாம் ஒரு 2 நிமிஷம். இப்போ பாருங்க, தேங்காயெல்லாம் ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு குழம்பு நல்லா கெட்டி ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா கலரும் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம நல்லா கொதிச்ச உடனே உப்பு காரம் பார்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டுங்க. நம்ம ஆம்லேட் போட்டு வச்சிருக்கிறோங்கல்ல, அதை எடுத்து போட்டுடலாங்க. ஏன்னா இப்போ அடுப்பு ஆன்லேயே இருந்து ஆம்லேட் போட்டோம்னா வேக வேகம் நல்லா கரைஞ்சு போயிடும், பீஸா பீஸா இருக்காது. அதனால அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதையெல்லாம் போட்டுடலாங்க.
அப்படியே போட்டு அப்படியே அமுத்தி விட்டுட்டு மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. தேங்காய் பட்டை சோம்பு அரைச்சி வச்சுட்டு தக்காளி அரைச்சி வச்சுட்டு ஆம்லெட் போட்டிங்கன்னா சீக்கிரம் பண்ணிடலாம். இந்த குழம்பு வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது ஊற ஊற கிரேவியோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம முட்டை ஆம்லெட் குழம்பு ரெடி. இப்போ முட்டை ஆம்லெட் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபோன் பண்ணுங்க, இல்லை உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இந்த வந்து முட்டை ஆம்லெட் குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நாங்கள் வீட்லேயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டமெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். யாராவது வேணுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பேர் மனோன்மணி, கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர். Phone number 9952809354. நன்றி, வணக்கம்.